அன்பு நேயர்களே, ஆஹ் சுட சுட இலங்கையின் பார்ட் த்ரீ வரையும் தந்து விட்டேன். பார்ட் நான்கு இருக்கின்றது. அதற்கு முன் வேறொரு செய்தி இன்னும் லேட், அது பழசாகுது இல்லையா, அதனால் அதையும் நாம் உங்களுக்கு இறக்க வேண்டிய ஒரு அவசிய தேவை இருக்கின்றது. நேற்று உலக அரங்கில் ஒட்டுமொத்த பார்வையும் மெட்லீனா என்ற ஒரு ஷிப்பின் மேலே இருந்தது. அது யார் யாருக்கு தெரியுமோ எனக்கு தெரியல. உலகத்தின் ஒட்டுமொத்த அரசியலா இருக்கட்டும், அது ஊடகமா இருக்கட்டும், விஐபி இருக்கட்டும், ஆய்வாளர்கள், உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையும் மெட்லீன் என்ற ஒரு ஷிப் மேல இருந்துச்சு நேற்று. அது எங்கிருந்து வருகிறது? இத்தாலி கட்டானியா துறைமுகத்திலிருந்து காசா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சுமந்து கொண்டு ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கோலிஷன் என்ற ஒரு என்ஜிஓ அமைப்பு கிளம்பியது. அதாவது உலகத்திலே மிகப்பெரிய என்ஜிஓ ஒன்று, மிகப்பெரிய ஜாம்பவான்களை கொண்டது. அதுல வந்துட்டு யூரோப்பியன் பார்லிமெண்ட் மெம்பர் இருப்பாங்க, மிகப்பெரிய அந்த மாநில அவதானிகள், இப்படி எல்லாம் தர பிறந்தாங்க. உலகத்தின் பன்னிரண்டு விஐபிகள் ஜாம்பவான்களை சுமந்து கொண்டு அந்த கப்பல் வருகுது. அது அதாவது கட்டேனியா ஹார்பர்ல இருந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஜூன் ஒன்னாம், இந்த மாசம் ஒன்னாம் தேதி இருந்து ஒன்னாம் தேதி கிளம்பி எட்டாம் தேதி தான் காசாவில் வந்து சேருது. இப்ப இவங்க வரக்குள்ள வேண்ட இஸ்ரேல்ல கவர்மெண்ட் பெர்மிஷன் பெறல, எந்த விதமான ஆயுதமும் இல்லை. அவங்க சுதந்திரமான முறையில கடல் பிரயாணத்துல வராங்க. அவங்க இந்த உடலுக்கு தேவையான இந்த நீரில தத்தளித்தால் தேவையான ஒரு சேஃப்டி உடையை தவிர வேற எந்த ஒரு உடையும் அவங்க இல்லை. அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் மட்டும் கொண்டு வராங்க. இந்த நேரத்தில இஸ்ரவேலன் சொல்றான், வாங்க நாங்க உங்களுக்கு கணக்கு பண்ண போறோம், சமயம் பண்ணணும்னு சொல்லிட்டான். அது வேறு விடயம். ஷிப் வந்துருச்சு. வந்து சேரும் போது நேற்று மாலை வந்த உடனே ஷிப்பை சீஸ் பண்ணிட்டான். இஸ்ரேலியன் பட சீஸ் பண்ணி பன்னிரெண்டு விஐபிகளை அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கான். இதுதான் உலகத்தில பரபரப்பு செய்தியும் உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையும். அதை பத்தி நாங்க தரப்பு. இந்த ஷிப்ல பன்னெண்டு விஐபி சொன்னோம் இல்லையா, அதுல மிக முக்கியமான பன்னெண்டு விஐபிகள்ல ரீமா ஹசன் என்று சொல்லி French Palestine M P for European Parliament. அவ வாங்கப்பா, ஒரு பெண்மணி அம்மா, முஸ்லிம் அம்மா. கிரேட்டா டன்பர்க்னு சொல்லி ஸ்வீடிஷ் வானிலை ஆய்வாளர். அப்புறம் மிகப்பெரிய உலகத்தில மிகப்பெரிய விஐபிக்கள் அடங்கிய ஒரு ஒரு அமைப்பு ஒரு அமைப்புலாம் மாறாங்க. அது என்னன்னா ஏழை எளிய மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யற அமைப்பு. அது லண்டன் தலைமையகத்தை கொண்டிருக்குது. ஆனாலும் அது நியூசிலாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் உலகத்தின் பல பாகங்களில் அது பிரான்ச் இருக்குது. சட்டபூர்வமா நான் அறிஞ்சாருங்க லண்டன்ல ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு என்ஜிஓ. எந்த அரசாங்கத்தின் உதவியும் இல்லை, அது தன்னந்தனியா வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. அது குறித்து நான் மேலும் மேலும் தரப்போறோம். ஆஹ் மற்றும் ஆஹ் Yasemin Acar Germany, Baptiste Andre France, Thiago Avila Brazil, Omar Point French Al Jazeera Mubasher correspondent, Pascal Madrid France, Younes Mehdi France, Shofe Ord Turkey, Sergio Tokyo Spain, Marco van Renap Netherlands, Reva Water France. இப்படி இந்த பன்னெண்டு விஐபிகளும் டாக்டர், இந்த வானிலை அவதானிகள், இப்படி ஒரு முற்றுமுழுதான உலகத்தின் பார்வையை தங்கள் மேல் இருக்கின்ற மிகப்பெரிய விஐபிக்கள். அதாவது இந்த விஐபிக்கள் கருத்து தெரிவிக்கும் போது மனசாட்சி தாக்குதலுக்கு ஒரு மாதத்திற்கு பிறகு சுதந்திர புளோட்டிலா கப்பல் மேட்லீன் காசாவுக்கு புறப்பட்டது தான் அவங்க சொல்றாங்க. அவங்க அவங்க விட்ட செய்திகளில் ஒன்று Catalonia Catania Sicily Italy May June two two thousand June one two thousand twenty five காலையில ஜிஎம்டி நேரப்படி மாலை நான்கு மணிக்கு வெளியேறாங்க. இஸ்ரேலின் சட்டவிரோத மற்றும் இனப்படுகொலை முற்றுகையை நேரடியாக எதிர்த்து மனிதாபிமான உதவி மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் பாதுகாவலர்களை ஏற்றி செல்லும் மேட்லீன் என்ற சிவிலியன் கப்பலை ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி ஏவியது. அது அவங்க அந்த அவங்க அவங்க நாங்க சொன்னோம் இல்லை, இந்த கோலிஷன், அவங்க அந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கோலிஷன் அவங்க தான் இதை சரியா அமுல்படுத்துறாங்க. யார ஒரு வற்புறுத்தம் இல்லாம சொந்த முயற்சியில வாராங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் காசாவில் முதல் மற்றும் ஒரே மீனவ பெண்ணின் பெயரிடப்பட்ட மேட்லீன், அந்த ஒரு அந்த காசாவில் ஒரு மீனவ பெண் பேர் தான் அந்த மேட்லீன். பாலஸ்தீனிய மீள்தன்மையின் தளராத மனப்பான்மையும் இஸ்ரேலின் கூட்டு தண்டனை மற்றும் வேண்டுமென்றே பட்டினி கொள்கைகளை பயன்படுத்துவதற்கு வளர்ந்து வரும் உலகளாவிய எதிர்ப்பையும் குவிக்கிறது குறிக்கிறது குறிக்கிறது. இஸ்ரேலிய டிரான்ஸ் மால்டா கடற்கரையில் சர்வதேச நீரில் மற்றொரு ஃப்ரீடம் புளோட்டிலா உதவி கப்பலான சன்சைஸை குண்டுவீசி தாக்கிய ஒரு மாதத்திற்கு பிறகு அவரது ஏவுதல் வந்துள்ளது. நாங்கள் அந்த ஏவப்பட்ட அந்த ஷிப்ட போட்டோம் தாரோம். இது காசா மீதான முற்றுகை உடைப்பதற்கான இந்த பணியின் அவசரத்தையும் ஆபத்தையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. பல நாடுகளை சேர்ந்த தன்னார்வலர்கள் கப்பலில் உள்ளனர். அவர்களில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரீமா ஹாசன் மற்றும் ஏற்கனவே சொன்னமில்லை காலநிலை நீதி ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் ஆகியோர் அடங்குவர். இந்த கப்பல் காசா மக்களுக்கு அவசரமாக தேவையான பொருட்களை மாத்திரமே எடுத்து செல்கிறது. உணவுப் பொருட்கள் மாத்திரம்தான், சாப்பாட்டு பொருட்களை மாத்திரம், வேற அங்கே உடுபடவும் கூட இல்லையா. அவற்றில் குழந்தைகளுக்கான பால்மா, மாவு, சீனி, அது அதுக்கு தேவையான இந்த சுகர், சீனி, சுகாதார பொருட்கள், மருந்து பொருட்கள், நீர், உப்பு, அப்படியான அந்த பொருட்கள், மருந்து பொருட்கள் மட்டும் தான் கொண்டு ஊன்றுகோள்கள். இந்த கால் ஏழை ஆட்களுக்கு ரெண்டு கால் ஊன்றும் இல்லை, அது குழந்தைகளுக்கு தேவையான செயற்கை உறுப்புகள். பாருங்க எவ்வளவு மனிதாபிமானம். ஆக அத்தனை ஹியூமனிடேரியன் அசிஸ்டன்ட், இந்த மனிதாபிமான உதவி தான் அவங்க சொல்றாங்க. ஹியூமனிடேரியன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேல் மாபி மர்மரா மீது சட்டவிரோதமான மற்றும் கொடிய தாக்குதலை நடத்தியது. இதில் காசாவுக்கு உதவி வழங்க முயன்ற போது பத்து மனிதாபிமான தன்னார்வர்கள் கொல்லப்பட்டனர். ஏற்கனவே பத்து என்ஜிஓ காரர்களை கொண்டிருக்கிறான். அதை மீறித்தான் உயிரை பணயம் வைத்தான் அவங்க வந்துக்கிறாங்க. இந்த பணி அந்த மரபின் தொடர்ச்சியாகும். அதில் தொடர்தான் அது. அமைதி, பயம் அல்லது உடனடியாக இருக்க மறுப்பது காசா மீதான முற்றுகை இஸ்ரேலிய துப்பாக்கி சூடு சக்தியால் மட்டுமல்ல, உலகளாவிய செயலற்ற தன்மையாலும் பாராட்டப்படுகிறது அல்ல பராமரிக்கப்படுகிறது. அந்த இது அந்த அது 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 அதாவது சரியான முறையை சொல்ல போனால் அவங்க பராமரிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அந்த இதுல அபாயங்கள் இருந்த போதிலும் நேரடி சிவில் எதிர்ப்பு இன்னும் முக்கியமானது என்று நாங்கள் நம்புகிறோம். அதாவது செயலில் ஒற்றுமை உலகின் தார்மீக திசை காட்டியை மாற்ற முடியும். அதனால் தான் மேட்லின் பயணம் செய்கிறது. இது அமைதியான சிவில் எதிர்ப்பின் செயல் என்றும் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி வலியுறுத்துகிறது. மேட்லினில் உள்ள அனைத்து தன்னார்வர்களும் குழுவினரும் அஹிம்சையில் பயிற்சி பெற்றவர்கள். பலஸ்தீனியர்கள் அனைத்து மக்களையும் போலவே அதே உரிமைகள், சுதந்திரம் மற்றும் கண்ணியத்திற்கும் தகுதியானவர்கள் என்ற பகிரப்பட்ட நம்பிக்கையால் ஒன்றுபட்டு அவர்கள் நிராயுத பாணிகளாக பயணிக்கிறார்கள். மேடின் மற்றும் அனைத்து மனிதாபிமான கப்பல்களுக்கும் பாதுகாப்பான பாதையை உறுதி செய்ய அரசாங்கங்கள், ஊடகங்கள் இந்த பணியை துல்லியமாகவும் நேர்மையாகவும் தெரிவிக்க வேண்டும். எங்கும் உள்ள மனசாட்சி உள்ள மக்கள் மௌனத்தை நிராகரித்து காசாவுக்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் மௌனமாக மௌனிக்கப்பட மாட்டோம் என்றும் மேட்லின் அந்த மேட்லின் அந்த வாய்ஸ் அவங்க சொல்றாங்க. நான் மேட்லினில் இருக்கிறேன் ஏனென்றால் மௌனம் நடுநிலைமை அல்ல, அது உடந்தை. காசாவில் உள்ள பலஸ்தீன மக்கள் பட்டினியால் வாடுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள், உலகமே பார்க்கிறது. இந்த கப்பல் உதவிகளை மட்டும் சுமந்து செல்லவில்லை, அது ஒரு கோரிக்கையை சுமந்து செல்கிறது. முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். ரீமா ஹாசன் ரீமா ஹாசன் வாய்ஸ் அது. டூ மில்லியன் மக்களின் முறையான பட்டினியை நாங்கள் காண்கிறோம். உலகம் அமைதியாக பார்வையாளராக இருக்க முடியாது. சுதந்திர பலஸ்தீனத்துக்காக போராட நம்மில் ஒவ்வொருவருக்கும் தார்மீக கடமை உள்ளது. கிரேட்டா தன்பர்க் ஒவ்வொரு ஆளும் பன்னெண்டு பேர் வயசும். மேட்லின் கப்பலில் அகர வரிசைப்படி இருப்பவர்களை முறையில நான் தந்துட்டேன். இஸ்ரேலிய படைகள் மேட்லினில் ஏறி தகவல் தொடர்பு தொடர்புகளை துண்டித்து அதன் பணியாளர்களை கைது செய்ததாக ஃப்ரீடம் புளோட்டிலா அமைப்பு தெரிவிக்கின்றன. உடனடியாக அந்த ஷிப்புக்குள்ள இஸ்ரேலிய படை வந்து அவங்களோட கம்யூனிகேஷனை கட் பண்ணி போட்டு பன்னெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி போட்டு கப்பலை சீஸ் பண்ணிட்டான். காசா நோக்கி செல்லும் கப்பல் தங்கள் கப்பலான மேட்லினை இஸ்ரேலிய ராணுவம் இடைமறித்து அதில் ஏறியதாகவும் இதன் விளைவாக கப்பலுடனான தொடர்பு முற்றிலுமாக இழந்ததாகவும் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி திங்கட்கிழமை காலை இன்று காலை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய ராணுவ வானொலியின் படி கடற்படை கமாண்டோக்கள் கப்பலை கட்டுப்பாடு இழுத்துக் கொண்டனர். இஸ்ரேலிய படைகள் கப்பலில் இருந்து அனைத்து தன்னார்வர்களையும் கடத்தியதாக கூட்டணி குற்றம் சாட்டியுள்ளது. கப்பல் ஆஷ்டோட் துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்படுவதை இஸ்ரேலிய ராணுவ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. அங்கு ஆர்வலர்கள் ஒரு கடற்படை தளத்தில் விசாரிக்கப்படுவார்கள். மேலும் நடவடிக்கைக்காக தயாரிப்ப தயாரிப்பாக கப்பலில் இருந்தவர்களின் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கப்பலில் இருந்து அனைத்து வெளிநாட்டு ஆர்வலர்களும் கைது செய்யப்பட்டதை காட்டும் காட்சிகள் இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டுள்ளது. மத்திய தரைக்கடல் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி எஃப் எஃப் சி இஸ்ரேலின் அறிவிக்கப்பட்ட நோக்கத்தை கடுமையாக கண்டிக்கிறது. இது தற்போது சிவிலியன் கட்டானியாவிலிருந்து காசா நோக்கி பயணிக்கும் எங்கள் சிவிலியன் கப்பலான மேடிலினை தாக்கும். சர்வதேச நீர்நிலைகள் இஸ்ரேலிய ராணுவம் மேடிலினை தாக்கியது. மனசாட்சியின் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்ட வாரங்களுக்கு பிறகு சிறப்பு செய்திகளாக நாங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறோம் என்று மெடிலினா சொல்லுகின்றது. இடைமறிப்பு மற்றும் தெரியாத பொருட்கள். முன்னதாக இஸ்ரேலிய துப்பாக்கி படைகள் கப்பலை சுற்றி வளைத்த போது மெடிலினில் சைரன்கள் ஒலித்ததாகவும் ஒரு ட்ரோன் மேலே பறந்ததாகவும் சுதந்திர புளோட்டிலா கூட்டணி அறிவித்தது. அந்த ட்ரோன் அடையாளம் தெரியாத ஒரு வெள்ளை நிற பொருளை கப்பலில் வெளியிட்டதாக கூட்டணி தெரிவித்துள்ளது. அதாவது அந்த அவர் அந்த ட்ரோன்ஸ் மூலம் உடனடியாக ஒரு கெமிக்கல் தெளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கெமிக்கல் மூலம் இன்டர்நேஷனல் கம்யூனிகேஷன் உடன் கட் ஆகும். அது இது ஒரு நவீன கண்டுபிடிப்பா. ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரீமா ஹாசன் கப்பலின் சைரன்களின் புகைப்படங்களை பகிர்ந்து இஸ்ரேலிய படைகளின் அணுகுமுறையை குறிப்பிடும் விதமாக அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று பதிவிட்டார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் இஸ்ரேலிய வேக படகுகள் மேடிலை அடைந்ததாக தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மனிதாபிமான உதவிகளை எடுத்து செல்வதாகவும் அமைதியாக பயணிக்க விரும்புவதாகவும் கப்பலின் குழுவினர் இஸ்ரேலிய படைகளுக்கு தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கப்பல் எந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்றும் சர்வதேச நீரில் அதை நிறுத்த இஸ்ரேலுக்கு சட்டபூர்வ அதிகாரம் இல்லை என்றும் அல்பானிஸ் வலியுறுத்தி, அதாவது ஒரு இன்டர்நேஷனல் கடல் எல்லையில யாரும் நிறுத்த முடியாது, இதுதான் ரூல்ஸ். ஆனா இவன் இஸ்ரேல் எந்த ரூல்ஸையும் பார்க்கிறான் இல்லையே, அதான் நாங்க சொல்றாங்க. முன்னதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கப்பல் காசாவை அடைய அனுமதிக்கப்படாது என்றும் கடற்படை முற்றுகையை மீறும் எந்த ஒரு முயற்சியையும் தடுக்க இஸ்ரேல் தேவையான அனைத்து வழிகளையும் பயன்படுத்தும் என்றும் காட்ஸ் தெரிவித்திருந்தார். இராணுவம் கப்பலை அமைதியாக கைப்பற்றி அஷ்டோட்டா அஷ்டோட்டுக்கு இழுத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அங்கு ஆர்வலர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அதே மாலையில் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் ஒரு மூத்த பாதுகாப்பு அதிகாரி கூறியதாக இஸ்ரேலிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. ஜூன் தொடக்கத்தில் இத்தாலிய துறைமுகமான கட்டானியா மெட்லின் புறப்பட்டது. பன்னிரண்டு ஆர்வல சர்வதேச ஆர்வலர்கள் மற்றும் உணவு மருந்து பொருட்களும் தான் சோதிக்கிறாங்க. ஜூன் தொடக்கத்தில் இத்தாலிய துறைமுகமான கட்டானியாவில் இருந்து மெட்லின் புறப்பட்ட போது பன்னெண்டு ஆர்வலர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலும் அவர்கள் அந்த எச்சரிக்கையை பெரிதாக கவனிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது காசா பகுதியில் இஸ்ரேலின் மூன்று மாத மூன்று மூன்று மாத கால முழுமையான முற்றுகையின் காரணமாக காசாவில் உள்ள ஐந்து பாலஸ்தீனியர்களில் ஒருவர் பட்டினி எதிர்கொள்கிறார். அஞ்சு பேர்ல ஒருவர் பட்டினி சாவை எதிர்நோக்குறாங்க. ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்ட வக வகைப்பாடு அறிக்கையின்படி ஒன்று தசம் தொண்ணூத்தி அஞ்சு மில்லியன் மக்கள் என்கிளேவின் மக்கள் தொகையில் தொண்ணூத்தி மூன்று சதவீதம் கடுமையான உணவு பற்றாக்குறை எதிர்கொள்கின்றனர். இது மிக உலகத்தின் சோமாலியாவை விட மிக மோசமான ஒரு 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 பட்டினி சாவுன்னு சொல்லலாம். இஸ்ரேலின் தொடர்ச்சியான முற்றுகை ஆளுநர்கள் ஆளுநருக்குள்ளாகும் அதே குறுக்கையும் மேலும் பெருமளவிலான இடப்பெயர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று ஐபிசி கூறுகிறது. ஏனெனில் மக்களின் வாழ்விற்கு தேவையான பொருட்களும் தீர்ந்துவிடும். காசா நோக்கி செல்லும் உதவி கப்பலை இஸ்ரேல் இடைமறித்து கிரேட்டா துன்பர்க் மற்றும் பிற முக்கிய ஆர்வலர்களை கைது செய்து பன்னெண்டு பேரையும் கைது செய்றாங்க. கட்டம் கட்டமா தான் செஞ்சிருக்கிறானா, அதையும் நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அறுநூறு அறுநூறு நாட்களுக்கு மேலான போர் மற்றும் பதினோரு வா பதினோரு வார இஸ்ரேலிய அனைத்து உதவிகளையும் முற்றுகையிட்டதால் காசாவிற்கு உதவி வழங்க முயன்ற மெட்லின் கப்பலில் இஸ்ரேலிய இராணுவம் ஏறியதாக சுதந்திர புளோடிலா கூட்டணி அறிவித்திருக்கின்றது. இது இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்களை பசி நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. காலநிலை ஆர்வலர் துன்பர்க் மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் பிரெஞ்சு உறுப்பினர் ரிமா ஹசன் ஆகியோர்கள் தங்களுடைய பேஸ்புக் தளத்தில் இப்படியான செய்திகளை பரப்பி இன்று உலக பரப்பில் அது பெரிய இஷ்யூவாக இருக்கின்றது. நேற்று முதல் மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்கின்றது. இஸ்ரேலிய கரையை நோக்கிய பாதுகா நோக்கி பாதுகாப்பாக செல்கிறது. பயணிகள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் இன்று காலை அறிவித்திருக்கிறது. அதாவது அந்த கப்பலையும் பொருட்களையும் சீஸ் பண்ணிட்டு எங்களை விசாரிச்சுட்டு அவங்கள அப்படியே சொந்த சொந்த அவங்க வந்த வழியோ இல்லை அந்த சொந்த நாடு அவங்களோட பாஸ்போர்ட் பிரகாரம் எந்தெந்த நாட்டுக்கு அனுப்பலாம் அனுப்பலாம், அவ்வளவுதான். மேட்லின் குழுவினர் ஆரஞ்சு நிற லைஃப் ஜாக்கெட்டுகளை அணிந்து அருகருகே அமர்ந்திருப்பதை காட்டும் வீடியோவை வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டது. அதே நேரத்தில் ஒரு சிப்பாய் அவர்களுக்கு தண்ணீர் மற்றும் சாண்ட்விச்களை வழங்குகிறார். குழுவின் முன்பக்கத்தில் தன்பெர்க் அமர்ந்திருப்பதை காணலாம். அந்த போட்டோ தாரம் பாருங்க. கப்பல் சர்வதேச கடல் பகுதிகளில் தாக்குதல் உள்ளாகியுள்ளது என்று எஃப் எஃப் சி முன்பு ஏற்கனவே ஒரு டெலிகிராம் அவங்களுடைய டெலிகிராம் பதிவில் சொல்லுகிறாங்க. குவாட்காப்டர் கப்பலை சுற்றி வெள்ளை வண்ண பூச்சி போன்ற ஒரு பொருளை தெளிக்கின்றன. தகவல் தொடர்புகள் தடைப்பட்டுள்ளது. அதை நான் சொன்ன ஏற்கனவே, ஒரு கெமிக்கல் மாதிரி ஒன்று அடிச்சானு சொன்னால் அது இஸ்ரேலும் அமெரிக்கா பிரெஞ்சு போர்சஸ் கூடுதலா ரஷ்யன் போர்சஸும் பாவிக்குது. உதாரணமாக இப்ப நாம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு யூஸ் ஒரு கம்யூனிகேஷன் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த வெள்ளை கெமிக்கல் மாதிரி எங்கெங்கு பட்டுச்சோ அந்த பட்டடங்கள் இருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷன் இயங்காது. அவ்வளவுதான். உடனே அவங்க உடனே அறிவிச்சிருப்பாங்க, நாங்கள் இப்ப அனுமதி கொண்டிருக்கின்றோம், எங்களை இப்போது இஸ்ரேலிய ராணுவம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் சொன்ன உடனே அவன் தெளிச்சிட்டான். அதோட அவங்களோட ரேடியோ சைஸ்ல நின்றுட்டு இது அது நடக்கணும். படகிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட வீடியோ தான் கொடுத்துருக்காங்க, ஆன்லைன் வீடியோ. படகிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட ஒரு வீடியோவில் ஆர்வலர் யாஸ்மின் அகார் கப்பலில் விடப்பட்டதாக கூறி டக்கில் இருந்த ஒரு வெள்ளை பொருளை காட்டினார். அது தனது கண்களை பாதித்ததாக அவர் பின்னர் கூறினார். கண்ணுக்கு எரிச்சலூட்டும் கம்யூனிகேஷனும் கட் பண்ணப்படும். இரண்டு விதமா செய்றாங்க. படகில் உள்ளே அமர்ந்திருக்கும் குழுவினரின் உறுப்பினர்கள் தங்கள் கைகளை காற்றில் வைத்துக் கொண்டிருப்பதை காட்டும் ஒரு வீடியோவும் எஃப் எஃப் சி வெளியிட்டுள்ளது. கப்பலுடனான தொடர்பை இழந்த பிறகு துன்பர்க் மற்றும் கப்பலில் இருந்த மற்றவர்களிடமிருந்து முன்பே பதிவு செய்யப்பட்ட வீடியோ மாத்திரம்தான் வெளியாது, வேற எந்த ஒரு விடயமும் அவங்கள படகுல இருந்து வரல. இஸ்ரேலிய ராணுவம் கப்பலில் ஏறும்போது மேட்லின் கப்பல் குழு உறுப்பினர் தங்கள் கைகளை காற்றில் உயர்த்தியபடி மேலே உயர்த்தினாங்க. அதாவது சரண்டர். அவங்க அவங்க ஒரு என்ஜிஓ காரங்கன்னாலும் அவன் ஆயுத முறையில கத்தி சத்தம் போட்டு அவங்க உள்ளுக்கு சிப்புக்குள்ள வெளியானோடனே அவங்க மேல கையை தூக்கி உடனே சரண்டர் ஆகிக்கிறாங்க. ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணி, இந்த படத்தை ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணி காட்டுற அந்த அந்த போட்டோ அந்த காண்பிக்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகம் இவங்க மீது கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கு. அது வேறு, அது ஒரு வேறு செய்தி இல்லையா? ஆன்லைன் டிராக்குடன் கப்பல் இருப்பிடத்தை விளம்பரத்திய குழுவினர் இஸ்ரேலிய இராணுவத்தால் இடைமறிக்கப்படுவதற்கான சாத்திய கூறுகளுக்கு தயாராக தொடங்கினர். கிட்ட நெருங்கக்குள்ளேயே ஆன்லைன்ல போறாங்க. ஆனா இப்பொழுது எங்களை இஸ்ரேலிய ராணுவம் நெருங்குது என்று சொல்லி சொல்லி போகிறார். வீடியோ கிளிப் வெளியாக போகுது. இன்னும் அது சர்வதேச ஊடகங்களுக்கு போகல, கூடுதலாக சிஎன்என் தான் வெளியாக போகுது. அடுத்தது அல் ஜசீரா தான் இந்த வீடியோக்கெல்லாம் வெளியாக்கப்போ நான் நினைக்கிறேன். அவங்க தான் அவங்க டாக்டர் தான் போய்க்கிறாங்க. சிஎன்எனுக்கு இவங்க கொடுப்பாங்க நேரடியாக. அல் ஜசீரா கிராஸ் போயிருக்காரு, அப்ப அவர் பகதி குறிப்பார். இதற்கிடையில் மத்திய காசாவில் உள்ள நெட்சாரிம் சோதனை சாவடியில் உதவி விநியோக புள்ளி என்று அழைக்கப்படும் இடத்துக்கு அருகில் கூடியிருந்த பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி இரண்டு பாலஸ்தீனியர்கள் காயமடைந்தார்கள். அது இன்றைக்கு மண்டே தான், அக்டோபர் ஏழு, அது கடந்த ஆண்டிலே முதல் இஸ்ரேல் ஐம்பத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பது பேரை கொன்றது. அதாவது இன்று வரை இந்த திங்கம் திங்கட்கிழமை வரையும் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இன்று வரைக்கும் ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் போடு சில்லற கணக்கில் வேணாம், ஒட்டு மொத்தமா ஐம்பத்தஞ்சாயிரம் பேரை கொண்டு இருக்கிறது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு பேரை காயப்படுத்துகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று காசாவில் உள்ள பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இது வேறு தகவல் நாங்க பின்னுக்கு தாரோம். இது அவங்க சொல்லப்படுவதால் நாம கே நம்ம பலஸ்தீனுக்குள்ள இருந்து இப்ப இன்று முதல் நாங்க பலஸ்தீனுக்குள்ள ஒரு முக்கியமான இடத்துல பூந்திருக்கிறோம். அந்த தகவல் நமக்கு இனி கிடைக்க போது அப்பப்ப நாங்க கிடைக்கும் போது ஒரு குறுகு செய்யலாங்க தர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரின் போராட்டங்கள். இஸ்ரேல் ஊடகங்கள் காசா பகுதியில் உள்ள அனைத்து கைதிகளும் திரும்புவதை உறுதி செய்வதற்காக ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடிக்க கோரி இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பத்தினர் மற்றும் ஆர்வலர்கள் பலர் இன்று திங்கட்கிழமை டெல் அபிவில் உள்ள லிகுட் கட்சி தலைமையகத்தின் முன் ஒரு போராட்டத்தை நடத்தினர். சுதந்திர புளோட்டிலாவை பொறுத்தவரை இஸ்ரேலிய கடற்படையின் முன்னாள் தளபதி மேட்லீன் கப்பலை இடைமறித்தது ஒரு தேவையற்ற நடவடிக்கையாக கருதினார். இது ஒரு ராஜதந்திர விஷயமாக கையாளப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அழகா சொல்றாங்க. அதான் இந்த நெத்தனியா லூசிப்பாயில் ஒண்ணுக்கு ஒரு நாள் அழகான சில விடயங்களை டிப்ளமேட்டிகளும் கூட அதை டீல் பண்ணலாம். புதுப்பிக்கல் இஸ்ரேலிய ராணுவம் காசா நோக்கி சென்ற தங்கள் கப்பலான மெட்லீனில் ஏறியதாகவும் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டதாகவும் இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி அறிவித்தது. இஸ்ரேலிய கடற்படை கமாண்டோக்கள் கப்பலை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பலஸ்தீனத்தில் மனித உரிமைகளுக்கான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் இஸ்ரேலிய வேக படகு மேட்லின் கப்பலை அடைந்ததாக அறிவித்திருக்கின்றார். அவர்தான் உடனடியாக எல்லா இடங்களுக்கும் அறிவிச்சிட்டார். ஆக இது ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் இஷ்யூவா போய் இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனால் உடனே அவங்கள நாடு கடத்த போறான் தானே, நாட்டுக்குள்ள இருக்காம அப்புறப்படுத்தாலே அது ஒரு அந்த இஷ்யூ உடனே குறைஞ்சிடும். இது ஒரு இஷ்யூவாக ஒரு இஷ்யூ செய்தியாக இருந்தாலும் கூட அவர்கள் இவங்களை ஒன்றும் பண்ணலே, எங்களை மீறி வந்தன்னு சொல்லி கத்தி கூப்பு பாட்டு பாட்டு போட்டு ஆக்கள் ஆக்கள் ஏத்திடுவான், அவ்வளவுதான். இதுக்கு மேலே அது பெருசா ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு என்ஜிஓ ஒன்று ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு போனத்தை செஞ்சிருக்கிறான். அடே நீங்கெல்லாம் இஸ்ரேல் இஸ்ரேல் நாய்க்களையெல்லாம் அழியும் காலம் நெருங்கித்தான். ஏனென்றால் இஸ்ரேல் மக்களுக்காக நாங்க வரணும். மக்கள் நம்மட மக்கள், அதுகளும் இந்த பூமியில வாழ்ற எல்லோரும் நம்ம மக்களாப்பா. அது எவனா இருந்தாலும் நமக்கு அது மக்கள் தான். அந்த இஸ்ரேலிய மக்கள் பாதிக்கப்படுவதை எந்த ஒரு இதயமுள்ள மனுஷனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனக்கு அதெல்லாம் பிடிக்கலாம் உண்மையிலே. அதற்காக இவன் செய்கிற அநியாயத்தை சொல்லாம இருக்கலாமா? சாப்பாடு கொடுக்க போனவனே அது கிட்டத்தட்ட எப்படி என்றால் சிங்கள படைகள் இந்த தலைவர் மகன் ஒருவனுக்கு அந்த என்னமோ பிளண்டி பிஸ்கெட்டும் கொடுத்து கொண்ட மாதிரி இருக்கு இல்லையா? எனக்கு பேரெல்லாம் வரலப்பா. சின்ன பையனுக்கு ஒரு சின்ன பையன் ஒன்றுக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு பையனுக்கு தலைவர் பையனுக்கு பிஸ்கெட்டை கொடுத்துட்டு பிளேண்டையும் கொடுத்துட்டு சுட்டு கொண்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேஸ் தான் இதுவும். ஆக ஒரு விடயத்தை நம்ம மக்கள் இதயம் உள்ள மக்கள் எல்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. காசா விடயமும் ஈழத்தில் நடந்த விடயம் ஒன்றுதான். ஈழத்தில ஒரு வாரமோ ரெண்டு வாரமா முடிஞ்சிருக்கலாம், காசாவில ஒன்னரை ஆண்டை நோக்கி போய்கொண்டு அவ்வளவுதான். இரண்டும் ஒன்றுதான். அதனால இப்ப இந்த ஒரு விடயத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஆஹ் பலஸ்தீனிய ஸ்டூடெண்ட் பெண்மணி ஒன்று இந்த கனடா நினைவேந்தல்ல உரையாற்றிருக்கிறாங்க. அப்ப சிலர் இந்த விஷங்காக்குதெல்லாம் விட்டு போட்டு அது முஸ்லீம் என்ற ஒரு பாகுபாடு பார்க்காம அது பலஸ்தீன்ல நடக்கிறது ஒரு கொடுமை, அது ஈழத்துல பார்ட் டூ தானே. அது அது பார்ட் ஒன் முடிஞ்சிருக்குன்னா part two, part one end of end of part one இப்ப கண்டினியூ போய் கொண்டிருக்கு பார்ட் டூ, அவ்வளவுதான் வித்தியாசம். எனவே இதயமுள்ள ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் எந்த அளவுக்கு காசாவை எதிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்க வடக்குல இறுதி யுத்தத்தின் நடந்த சம்பவத்தையும் நாங்க எதிர்க்கணும். அவங்களுக்கும் ஒரு எங்களுக்கும் ஒரு நீதி கிடைக்கும் காலம் நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக ஒரு நீதி ஒரு நாள் கிடைக்கும். அது அதுல அத்திப்பட்டி கிராமத்து சம்பவம் போன்று ஒரு நாள் அந்த நீதி வெல்லும். பாதிக்கப்பட்ட மக்களின் அபய குரலின் எதிரொலி இன்னும் சில மக்களின் காதுகளில் ரீங்காரம் விட்டு கொண்டிருக்கும். எனவே காசா மக்கள் படும் ஒலி ஒன்று எமது காதொலிக்கு வருகின்றது என்றால் எம் காதொலிக்கு வராத, எம் காதுக்கு ரீங்காரம் விடாத வடக்கில் அரங்கேறிய கொலைகளுக்கு ஒரு நாள் விடிவு கிடைக்கும். மீண்டும் நாளை மாலையும் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.